ஸ்ரீ குருப்யோ நமஹ. பதஞ்சலி மகரிஷி ஈஸ்வரனுடைய குணங்கள், ஈஸ்வரன்னா யார் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு வரும்போது அந்த குருவாக இருக்கக்கூடிய ஈஸ்வரனுடைய வாச்சகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அது பிரணவம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னார் இல்லையா? அந்த பிரணவ மந்திரத்தினுடைய பிரயோஜனம் என்ன அப்படின்னு இப்போ சொல்ல போகிறார். ஸ்டெப் பை ஸ்டெப் நம்மளுடைய அபியாசத்தினால குரு முகமாக நம்மளுக்கு அந்த பிரணவம் உபதேசம் ஆகணும். பிரணவத்தை உபதேசம் ஆக்கின்றதுக்கு அப்புறமா அதை அப்படியே பாவனை பண்ணிகிட்டே இருக்கணும் மனசுக்குள்ள. அதுதான் அடுத்த சூத்திரம், தஜ்ஜபஸ் ததர்த்த பாவனம் அப்படிங்கிறது தான். அதை ஜபம் பண்ணணும், அதை அர்த்தமாகவே நம்ம பாவனை பண்ணணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து ஜபம் பண்ணுறதுனாலையும் அதையே பாவனை பண்ணுறதுனாலையும் நம்மளுக்கு உண்டாகக்கூடிய பிரயோஜனம் என்ன? ததஹ பிரத்யக்சேதனா அதிகமோ அப்பியந்தராயா பாவஸ்ச. அதாவது சேத்தனா அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சித்தம், மைண்டு. பிரத்யக் சேத்தனா அதிகமஹா, நம்ம சித்தத்தில் இருக்கக்கூடிய அந்த சம்ஸ்காரத்தினாலேயோ இல்லை அனுபவத்தினாலேயோ ஸ்மிருதினாலேயோ எதாலேயோ உண்டாகக்கூடிய அந்த கிளேசங்கள்லாம் இருக்குது இல்லையா? அந்தராயம், அப்பி அந்தராயம்னு அது அந்தராயம் சொன்னாக்கா உள் உள்ளே இருக்கக்கூடிய வேண்டாத டஸ்ட்டு, அந்த டஸ்ட்டு எல்லாமே தானாக விலகி போயிடும். எப்போ விலகி போகும்? இதுக்கு முன்னாடி தஜ்ஜபஸ் ததர்த்த பாவனம் சொன்னோம் இல்லையா? அந்த பிரணவத்தையே உபதேசம் குருமுகமாக வாங்கிட்டு இருக்கக்கூடிய அந்த பிரணவத்தை மனசுக்குள்ளே தியானம் பண்ணி அதையே பாவனை பண்ணும்பொழுது அந்த சேத்தனா, அந்த மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்தராய அந்தராயான்னு சொல்லக்கூடிய அந்த டஸ்ட்டு வந்து தானாக விலகி போயிடும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு சூத்திரத்தினுடைய இது. ஓகே, இப்போது அந்த ஈஸ்வரன் பிரணவத்தினுடைய ரூபமாக இருக்காருன்னு சொன்னோம் இல்லையா? எங்கே இருந்துட்டுருக்காரு அந்த ஈஸ்வரன் அப்படின்னு கேட்டாக்கா பகவான் பகவத்கீதையில தான் அந்த சீக்ரெட்டை சொல்ல போகிறார். பதினெட்டாவது அத்தியாயத்தில் சிக்ஸ்டி ஒன் ஸ்லோகா நம்பர், ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷே அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா அப்படின்னு சொல்லிட்டு, அர்ஜுனா ஈஸ்வரன் எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கோ. சர்வபூதானாம் ஹிருத்தேஷே, ஹிருதயத்தில் இருந்துட்டு இருக்கான். அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய தேசம் என்ன தேசம் அது? ஹிருதய கமல வாசன்னு சொல்கிறது.
ஹிருதயத்துக்குள்ள அந்த லோட்டஸ், அந்த லோட்டஸ்னுடைய உள்ளுக்குள்ளே ஒரு ஸ்பேஸ் இருக்கும், ஸ்மால், அதாவது அணுலேயும் அணுவாக சூக்ஷ்மமான ஒரு ஸ்பேஸ். அந்த ஸ்பேஸ்க்குள்ளே இருந்துட்டு இருக்கிறவர் தான் பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷே அர்ஜுனா திஷ்டதி. ஓகே, அந்த ஈஸ்வரன் எல்லா பூதங்களுடைய ஹிருதயத்தினுடைய ஆகாசத்துக்குள்ள அந்த ஸ்பேஸில் இருந்துட்டு இருக்கான். இருந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்டாக்கா, பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. எல்லா பூதங்களையும் பிராமயன் அப்படின்னாக்கா ஆட்டி வைக்கிறான்னு அர்த்தம், ஆக்டிவேட். அந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணுறது எப்படி பண்ண முடியும்? யந்திரத்துக்குள்ள ஒரு இது சக்தி, ஏதாவது கரண்ட்டு பண்ணுறோம் அந்த மாதிரிலாம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி யந்திரத்துக்குள்ளே எப்படி ஒரு சக்தி பூந்துண்டு பண்ணுறதோ அந்த மாதிரி இவன் தன்னுடைய மாயையினுடைய சக்தியினால் அதில் பூந்துன்ட்டு பண்ணுறான். ஓகே, இப்போ அந்த பகவான் ஹிருதேசத்துக்குள்ளே எப்படி இருந்துட்டுருக்கான் அப்படிங்கிறத அந்த ஆஞ்சநேயமூர்த்தி காமிச்சார் இல்லையா? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சீதாதேவி அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹிருதயத்தில் அவள் தான் இருக்கா அப்படின்னு சொன்னார் இல்லையா? இதே மாதிரி ஸ்ரீ கிருஷ்ண கர்ணாமிரதத்துலையும் லீலா சுகர் ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். மார மாவச மதீய மானசே மாதவைக்க நிலையே எதிர்ச்சையா ஸ்ரீ ரமாபதிஹ ஆகமே தசௌ கஹ சஹேத நிஜ வேக்ஷ்மலங்கணம் அப்படின்னு சொல்லிட்டு, மாற ஹே மன்மதனே என்கிட்ட வராத, ஏன்னு கேட்டாக்க என் மனசில் வசிச்சிடாத. ஏன் அப்படின்னு கேட்டாக்க இது மாதவனுடைய நிலையம். அப்போ மாதவனுடைய நிலையத்தில் ஒரு கால் நீ வந்து இருந்துட்டேன்னு சொன்னாக்க யார் தான் தன்னுடைய பிளேஸில் இன்னொருத்த வந்து இருக்கிறத யார் சகிச்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, don't live in my place, don't come to me அப்படிங்கிற மாதிரி மாற மா வச என்கிட்ட வராத மன்மதனே. ஏன்னு கேட்டால் மகாவிஷ்ணு என்னுடைய ஹிருதயத்தில் இருந்துட்டு இருக்கான், நீ தட்டுக்கிட்டு அவனுடைய இடத்துல நீ வந்துட்டேன்னா உன்னை சுட்டு எரிச்சிடுவான், அதனால நீ போயிடு அப்படின்னு சொல்லிட்டு லீலா சுகர் கிருஷ்ண கர்ணாமிரதத்தில் சொல்லியிருக்காரு இல்லையா? அதே மாதிரி பகவான் ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத்தேஷ அர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்திராரூடானி மாயையா. அந்த ஈஸ்வரன் எல்லா பூதங்களுடைய எல்லா ஜீவன்களுடைய ஹிருதேசத்தில் இருந்துட்டு இருக்கார். அந்த ஹிருதயத்தில் இருந்துன்ட்டு அந்த எல்லாத்தையுமே ஆக்டிவேட் பண்ணுறார். எப்படின்னு கேட்டாக்க மாயையினால் அப்படிங்கிற ஸ்லோகத்தை அழகாக சொல்லியிருக்கார். ஸோ இன்னும் நிறைய யோகத்துக்கு உண்டான ஒரு பிடிப்பு சொல்லக்கூடிய அடுத்த மந்திரம், அடுத்த ஃபார்முலாலாம் வரப்போகுது. ஸோ யோகத்தை பண்ணுறதுக்கு உண்டான தடைகளை, இந்த அந்தராயான்னு சொன்னோம் இல்லையா, தடைகள்லாம் போயிடுன்னு சொன்னோம் இல்லையா, இப்போ என்னென்ன மாதிரி தடைகள்லாம் இருக்குன்னு அடுத்த ரெண்டு சூத்திரத்தில் சொல்ல போகிறார். அதையும் நம்ம தெரிஞ்சுன்ட்டு நம்ம பர்ஃபெக்டாக ஆகலாம்.